தூத்துக்குடியில் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 24 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் பதுக்கி வைத்திருந்த வழக்கில் 4 மாத குழந்தையுடன் பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீசாரின் திடீர் நடவடிக்கைக்கு காரணம் என்ன?
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 47 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் குறித்து தீவிர சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தூத்துக்குடியில் போலீசார் நடத்திய விசாரணையில் இனிகோ நகரில் ஒரு வீட்டில் போதைப் பொருள் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இனிகோ நகரைச் சேர்ந்த நிர்மல்ராஜ் என்பவரின் வீட்டில் போலீசார் சோதனை நடத்த 8 கிலோ அளவிலான ஐஸ் கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் என்ற உயர் ரக போதைப் பொருள் இருப்பது தெரிய வந்தது. ஒரு பாக்கெட்டில் 1 கிலோ வீதம் மொத்தம் 8 பாக்கெட்டுகளில் 8 கிலோ மெத்தபெட்டமைன் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இதன் சர்வதேச மதிப்பு 24 கோடியாகும். அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் நிர்மல்ராஜை கைது செய்தனர். மேலும் போதைப் பொருள் கடத்தலுக்கு உதவியாக இருந்த அவரது மனைவி சிவானியையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிவானிக்கு குழந்தை பிறந்து 4 மாதங்களே ஆன நிலையில் குழந்தையுடன் சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார் சிவானி.